MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இரண்டு தீர்ப்புகளை இன்றைக்கு நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. திருமதி கனிமொழி அவர்களை அவதூறாக பேசிய வழக்கிலும், பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பேசிய வழக்கிலும் தலா ஆறு ஆறு மாதங்கள், மொத்தம் ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறது ஹெச் ராஜா அவர்களுக்கு நீதிமன்றம். நீங்க ஹெச் ராஜா அவர்களோட நன்கு பழகி இருப்பீங்க, பாஜகவுல நீண்ட கால அனுபவம் கொண்டவர். எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
வெரி அன்பார்ச்சுனேட். ரொம்ப எனக்கு நீங்க சொன்னாப்புல எனக்கு மிஸ்டர் ஹெச் ராஜா பல காலமாக பழக்கமானவர் தான். ஆனால் அவருடைய பல நடவடிக்கைகள் எப்பவுமே கொஸ்டனபிளா தான் இருந்தது. எப்பவுமே அவர் அப்படிதான் கொஞ்சம் எடுத்தேன் கவுத்தேங்கிற மாதிரி பேசுவார். அது வந்து அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி உணராமல் பல நேரங்கள் பேசுவார். அதற்கு காரணம் என்னன்னா, ஆளுகின்ற ஆட்சி பிஜேபி, அதனால நாம எதை வேணாலும் பேசி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு நல்லா ஞாபகம், ஹைகோர்ட்டாவது ஏதோ அதாவது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். இதை நான் பேசியிருந்தேன்னா சும்மா விட்டுருப்பாங்களா? நான் கேட்கிறேன். இதை இந்த மாதிரி நான் வந்து ஹைகோர்ட்டாவது என்னவோ ஆகுது அப்படின்னு நான் வந்து ஒரு வார்த்தையை நான் பேசியிருந்தேன்னா எனக்கு ஹைகோர்ட் என்ன செஞ்சிருக்கும்? என்னை உடனே உடிச்சு உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா அவருக்கு காலம் தாழ்த்தி இன்னும் இன்னும் அதை பத்தி இன்னும் முடிவு வரவே இல்லை. ஆனா எழுத்துட்டே போறது. ஆனா ரெண்டாவது நான் சொல்றேன், இது வந்து ஜென்ரலா நான் பேசுறது. இது நான் வந்து நீங்க சொன்னது போல பிஜேபியில பல காலம் பயணித்திருக்கின்றேன். ஆஹ் பெரியாரை பத்தியெல்லாம் நான் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். அவருடைய பல அவருடைய வாழ்க்கை பல சம்பவங்களை நான் வந்து விமர்சனம் செய்திருக்கின்றேன். உதாரணமா பிராமணர்களை தூஷணையா பேசுறது, கடவுள் இல்லைங்கிறது, அப்புறம் தமிழுக்கு விரோதமாக பேசுவது, தமிழை வந்து காட்டுமிராண்டி பாஷை அப்படிங்கிறது, திருக்குறள் வந்து ஒரு மலம் அப்படிங்கிறது, இந்த மாதிரிலாம் பேசுவதெல்லாம் தவறு. ஆனால் இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மக்கள் அவரை போற்றி கொண்டாடுகின்றார்கள். இதெல்லாம் சில ஏதோ ஒரு உணர்ச்சி வசத்தினால பேசிய பேச்சு அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு அவர் செய்த சாமான முக்கியமான செயல்பாடுகளை தான் அவர் மக்கள்லாம் போற்றி புகழ்கின்றார்கள். குறிப்பாக இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில அவர் வந்து ஒரு பெரிய ஐகானாக இருக்கின்றார். அவர் செத்து போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஆனாலும் கூட பெரியார் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைத்த பெரியார், நமக்கு தன்மானத்தை தந்த பெரியார், நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டிய பெரியார், படிப்புக்கு வழிகாட்டிய பெரியார், வேலை கிடைப்பதற்கு வழிகாட்டிய காட்டியாக இருந்த பெரியார், இப்படிதான் பெரும்பாலான மக்கள் நினைக்கின்றார்கள். அதை தாண்டி இதுவும் பேசுகின்றார்கள். அவங்களும் ரொம்ப அவர்களை அவரை போற்றுகின்றார்கள், புகழுகின்றார்கள், வாழ்த்துகின்றார்கள், வணங்குகின்றார்கள். அதனால தமிழ்நாட்டு அரசியல் வந்து பெரியாரை தூஷணை பண்ணி நீங்க ஜெயிக்க முடியாது. நான் இது பல காலமாக பிஜேபி நண்பர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கேன், தயவு செய்து பெரியாரை தூஷணையா பேசாதீங்க, அது வந்து நல்லதல்ல அப்படின்னு. எதுக்காக பெரியாருடைய சிலையை உடைக்கணும் சார்? இதெல்லாம் வந்து ஒரு உணர்ச்சிகரமா ஏதோ பேசுறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், அதே மாதிரி ஒரு சென்டிமெண்ட்ஸை ரொம்ப அஃபெக்ட் பண்ற மாதிரி ஒரு பேச்சு, இவங்கெல்லாம் எப்படி ஏற்க முடியும்? ஒரு சமூகத்துல, ஒரு நியாயம், ஒரு நாகரிகமான சமூகத்துல இதெல்லாம் இத்தகைய பேச்சுகள் டெஃபினட்டா ஏற்க இயலாத ஒன்று. ஆகவே பெரியாரை பத்தி சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அதனால அவருக்கு இன்னைக்கு ரொம்ப வருத்தமான விஷயம்தான், அவருக்கு சிறை தண்டனை வழங்கி இருக்கின்றார்கள். அப்கோர்ஸ் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருமதி கனிமொழி, இதெல்லாம் தேவையில்லாத, ரொம்ப ரொம்ப தேவையில்லாத பேச்சு. அதாவது அதை வந்து எக்ஸ்தலத்துல பதிவிடுறது அப்படிங்கிறதெல்லாம் எவிடன்சஸோட காமிச்சிருக்காங்க இன்னைக்கு கோர்ட்ல, அதான் நம்ம பா பார்க்கின்றோம். ஆகவே he cannot escape from all this responsibilities. நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் கிளியர் கட் எவிடன்ஸ் சார் இருக்கு. இருந்தாலும் கூட ஏதோ மன்னிச்சு விட்டுருக்கலாம். ஆனா கோர்ட்டு ஹேஸ் டிசைடட் அவரை வந்து அவருக்கு தான் தகுந்த ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு நியதிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாகத்தான் இருக்கணும். அதனால he cannot escape from the law and he cannot be above law also. அதனால அவருக்கு இந்த தண்டனை கொடுத்ததுங்கிறது வருத்தமாக இருந்தாலும் கூட I think he has to accept it. இனிமேயாவது அவருடைய பேச்சுங்கிறது ஒரு அடக்கமாக இருக்கணும். அதாவது ரொம்ப அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் அப்படின்னு திருக்குறள் இருக்கு. அதுபோல அந்த அடங்காமையினால் அவர்கள் பேச்சு, தௌஷன்யமான பேச்சு, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். அதெல்லாம் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அதை தவறிவிட்டார் அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரிகிறது. அதனால அவருக்கு இந்த தண்டனை கிடைத்திருக்கின்றது என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் சார்.
இப்ப ஹெச் ராஜா அவர்கள் இது புதுசல்ல, இது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹைகோர்ட்டை விமர்சனம் செஞ்சதா இருக்கட்டும், ரொம்ப இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்னு ரொம்ப கொதிப்பாரு. இது ஹெச் ராஜான்ற தனிப்பட்ட மனிதன் இன்டென்ஷனலா பேசுறாரா, இல்ல பாஜக தன்னுடைய அந்த ஒரு வாய்ஸ ஹெச் ராஜான்ற தனி மனிதன் மூலியமா திணிக்குதா?
அப்படி இல்லை, அதாவது எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஜாத் துவேஷம், மத துவேஷம் அதெல்லாம் கலப்பி விட்டு தான் பாஜக என்பது வெற்றி பெறுகின்றது. ஆகவே இது வந்து ஹெச் ராஜா செஞ்சிருக்கான்னா அது இயல்பாகவே அவருக்கு வரக்கூடிய ஒரு செயல்பாடு. அது யாரும் ஒன்றும் அவர் அவர் ஏன் நீங்க இப்படி பேசுறீங்கன்னா அவருடைய பேச்சு அப்படிதான் இருக்கும். அது அதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. அவர் அப்படிதான் பேசி கொண்டிருப்பார். அதை பத்தி குறை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது அவர் பண்றது எல்லாமே குறையான ஒண்ணுதான். அதனால அது எங்க குறைய கண்டுபிடிக்கணும்? அதனால ரொம்ப தப்பு.
பிஜேபியும் இந்த மாதிரி பேச்சுகளை ரொம்ப விரும்பி பேசுகின்றார்கள். அகில இந்திய அளவிலும் கேஸ்டாக இருக்கட்டும் அல்லது மதமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பிளவுபடுத்தி பேசுகின்ற வகையிலே தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இருப்பதாக கருதுகின்றார்கள். அது இதுவரைக்கும் கிடைச்சு கொண்டும் இருக்கின்றது. அதனால இவர் ஒண்டிதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பிஜேபியும் அப்படிதான் செய்கின்றது. எச் ராஜா அவர்களும் அப்படிதான் பேசுகின்றார். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாகத்தான் நடந்து கொள்வதாக நான் பார்க்கின்றேன்.
ஹெச் ராஜா அவர்கள் பாஜகவுல ரொம்ப சீனியர்னு சொல்லலாம். அவர் ரொம்ப காலமா பாரதிய ஜனதா கட்சியில பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார். ஆனா இது வரைக்கும் அவர் தலைமை பொறுப்புக்கு வந்ததே இல்லை. அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நாள் படிக்க போறாருன்றப்ப அந்த ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு கொடுத்தாங்க. பாஜக ஹெச் ராஜா அவர்களுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் சார்? நீங்க கட்சியில இருந்திருக்கீங்க தெரியும்.
இல்ல, அதாவது ஏன் அவரு கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம், பிஜேபி ஒரு taken a conscious decision, பிராமண தலைமை பொறுப்புல தமிழ்நாட்டுல கொண்டு வரக்கூடாது. ஏன்னா இங்க பிராமண எதிர்ப்பு என்பது ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த பிராமண எதிர்ப்பை வைத்துக் கொண்டு பாஜகனுடைய தலைவராக இவரை கொண்டு வருவது என்பது தகாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுல இந்த முக்கியமான காரணம் யாருன்னா திரு எஸ் குருமூர்த்தி அவர்கள். அதே போல ஆர் எஸ் எஸ் முன்னாள் தான் ரொம்ப மூத்த, ரொம்ப மிக மிக மூத்த தலைவர் ஒருத்தர் சூரிய நாராயண ராவ்னு ஒரு பெரியவர். அந்த அவரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வேண்டாம் ஒரு பிராமணரை கொண்டு வருவாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து இவரை தான் கொண்டு வரதா இருந்தது. அதுக்கு பதிலாக டாக்டர் தமிழிசையை கொண்டு வந்தாங்க. ஆஹ் அதுதான் பின்புலம். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிராமணர்களை முன்னிறுத்தி நீங்க செயல்பட்டீர்கள் என்றால் இதுக்கு என்ன பேர் வரும்? தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி என்பது பிராமணர் ஜனதா ஜனதா கட்சிங்கிற பேர் தான் இருக்கும். இப்ப வளர்வதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாக போய்விடும் என்ற காரணத்திற்காக அவங்க they have taken a conscious decision. அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு திரும்பி இருக்கிறார். இனி அரசியல் களம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
சார்? இது என்ன புதுசா என்ன அவர் என்ன இங்க இல்லாத மாதிரியும் இப்பதான் புதுசா வர போற மாதிரியும் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு அக்ரஸிவ் பாலிட்டிஷியன் திரு அண்ணாமலை அவர்கள். அதனால அவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே தன்னை முன்னிறுத்தி தான் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். அதுவும் குறிப்பாக கொங்கு பகுதியில தான் தான் தானே தலைவர் தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவருடைய நடவடிக்கை எல்லாம் இருக்கும். அதனால நிறைய வெடிகள், பட்டாசுகள், வான வேடிக்கைகள் இதெல்லாம் இவர் வந்த பிறகு நிறைய நடக்கும் என்று நான் கருதுகிறேன். நிறைய சொல்வார். பட் நீ பாருங்க, உதாரணமா திரு செந்தில் வந்த வராதமா முதல்ல டார்கெட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர். திரு செந்தில் பாலாஜி ஜெயில இருக்கும்போது கூட இவரால கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடியல. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. அது அவரால் தாங்கவே முடியல. முன்னாடி எம் எம்எல்ஏ எலெக்ஷனையும் பயங்கரமா தோத்து போனார். அதே மாதிரி எம்பி எலெக்ஷன்லையும் ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல தோத்து போனார். என்னடா மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சனா இவர் இருக்காரு, இவரை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவர் மீது இருக்கக்கூடிய கோபதாபங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல ஏதாவது ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு டிஎம்கே பத்தி தொடர்ந்து பேசுவார். தான் தான் அடுத்த முக்கியமான அதுவும் இவரை பத்தி எல்லாம் போய் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஆக்டர் விஜயை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கின்றார். பொறுத்தது பார்ப்போம் அவருடைய இது எப்ப சரவடி வானவேடி.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகும் கூட, அதாவது இந்த பாஜக தலைவரா வந்த பிறகும் கூட பாஜக பெரிய அளவு ஒரு முன்னேற்றத்தை கண்டதை பார்க்க முடியல. பட் இன்னமும் அண்ணாமலையை ரொம்ப நம்புறாங்களா தேசிய தலைமை?
சார், இன்னைக்கு ஆலை இல்லா ஊருக்கு இழுப்ப சக்கரைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு யாருமே ஒரு பெரிய அக்ரெசிவ் பாலிட்டிஷியனாக பிஜேபியில் இருப்பதாக அவர் தலைமை, பாஜக தலைமை கருதவில்லை. இவர் தான் வந்து he is making lot of noise, but lot of நாய்ஸ்னாலேயே அவர் வந்து பெரிய அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டேன் ஓட்டு வாங்கிட்டேன்னு அதை சொல்றாரு. அது வந்து நம்ம பிரைம் மினிஸ்டரே பெரிய பெருமையாக பேசிக் கொடுக்குறார். அது என்ன பதினோரு பர்சன்டா வாங்கினாங்க? அது காரணம் யாருடைய உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டா இருக்கலாம். அதே மாதிரி டிடிவி தினகரனுடைய ஓட்டு ரெண்டு மூணு பர்சன்ட் இருக்கலாம். பாமகவுடைய ரெண்டு மூணு பர்சன்ட் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல பிஜேபிக்கு கிடையாது. ஆனா பதினோரு பர்சன்ட் வாங்கி விட்டோம் பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டோம் இன்னும் குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து பிரைம் மினிஸ்டர் பெரிய பெருமையாக பேசிக் கொள்கிறார். இங்க ஒரு இடத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கலைங்கும் போது இதை வந்து பெருமையா பேசி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் அப்படியே இருக்கு, இப்படியே தான் இருக்கும். அவர் வந்து சத்தம் போட்டுட்டே இருப்பார், தாம் தூம் தையான குதிச்சுட்டே இருப்பார். அதனால ஒன்றும் கடைசியில பலனே இருக்காது. பலன் வந்து பெரிய பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும்.
தேசிய தலைமை ஏத்துக்கிறதுனாலும் தமிழ்நாடு கட்சிக்குள்ள பாஜக கட்சிக்குள்ள அண்ணாமலைக்கான அக்செப்டன்ஸ் எப்படிங்க சார்?
இல்லை சார், அங்க நிறைய இதெல்லாம் டிவிஷன்ஸ்லாம் இருக்கிறதா தான் தெரியாது சார். ஆனா எல்லாரையும் தூக்கி போட்டு பந்தாடுறாரு தலைவர் என்கின்ற முறையில அவர் வந்து எல்லாரையும் அடிச்சு நொறுகிறார். அவர் என்ன எதிர்த்தாப்புல இருக்கிற யாரா இருந்தாலும் நான் வந்து பொறுத்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அவரோட சேர்ந்து இருக்கிறவங்களை கூட எந்த அளவுக்கு அவர் நம்புறாருன்னு தெரியாது. யாரும் அவரோட ஒரு நெருக்கமான நண்பராக தென்படவில்லை. அதே சமயத்துல எல்லாரும் அவர் தலைவராக இருக்கிறதுனால வாழ்க வாழ்க என்ன அவரை கொண்டாடுவதும் புகழ்வதும் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதும் இப்படி நடந்து கொண்டிருக்கு. But in reality he is not very big leader, nor is he accepted as a very big leader. அங்க ஃபேக்ஷனலிசம் ரொம்ப நிறையாக இருக்கின்றது அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைக்கின்ற தகவல்.
ஒரு பக்கம் விஜய் அவர்கள் ஆப்போசிஷன்ல நிக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு ஈக்குவலான ஃபைட் அண்ணாமலை என்ற இப்படி யங்ஸ்டரால கொடுக்க முடியும் நினைக்கிறேன்.
சார், நீங்க யாரையும் யாரையும் சார் கம்பேர் கம்பேர் பண்றீங்க? திரு உதயநிதி ஸ்டாலினையும் விஜயையும் கம்பேர் பண்றீங்களா? திரு உதயநிதி ஸ்டாலினையும் அண்ணாமலையும் கம்பேர் பண்றீங்களா? இதெல்லாம் சரியான கம்பேரிசனே கிடையாது சார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து he has proved and he is
இல்ல, விஜய்க்கு இருக்கிற அந்த பிரேம் சினிமாவில இருந்து ஒரு பெரிய புகழோட அரசியலுக்குள்ள நுழையிறார். அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்.
அப்படி இல்லை, அதெல்லாம் ஒண்ணு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நடக்காது சார். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் ஆஹ் முக்கியமான தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற உங்களுக்கு பிடிச்சது பிடிக்கலன்னாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு அந்த கட்சி அப்படியே ஒருங்கிணைந்து உயர்ந்த உதயநிதி ஸ்டாலின் தூக்கி கொண்டாடுகின்றார்கள். பொதுமக்களும் அவர் மேல் நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, இந்த மழை நேரத்துல எந்த அளவுக்கு கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. You have to accept it. அதெல்லாம் நீங்க வந்து you have to give its devil its due அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாருக்கு தகுந்த அங்கீகாரம் கொடுக்கணுமோ அதை கொடுத்தாகணும். அவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றார். பொதுமக்கள்கிட்ட போய் நிற்கிறார், அபிஷியல்ஸோட கோஆர்டினேட் பண்றார், எங்கெங்கெல்லாம் அந்த என்னென்ன உதவிகள் வேணுமோ அவ்வளோத்தையும் செய்கின்றார். அதனால அவருடைய ஸ்டேஜில் ரொம்ப ரொம்ப டால். அவரோட நீங்க வந்து விஜயை போய் கம்பேர் பண்றது அல்லது அண்ணாமலை அப்படிங்கிறவரை கம்பேர் பண்றதெல்லாம் வெறும் கேலி கூத்தான சமாச்சாரம்.
இப்ப அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க? என்ன முன்னேற்றம் ஏற்படும் அதிமுகவுல?
I think Thiru E P S அவர்களை அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி உறுதிப்படுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அவர்
ஏற்கனவே அவர்கள் அவர் தானே சார் சட்டத்தை இன்னமுமா உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆமா சார், அதுதான் கோர்ட்டையும் கேட்கறாங்களே, மறுபடியும் மறுபடியும் நோ கேட்டு மாட்டுறாங்களே, இல்லைன்னா ஏன் அந்த மாதிரி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது கோர்ட்ல இருந்து. அதனால அவ அவரை உறுதி உறுதிப்படுத்துவார்கள் அப்படின்னு நம்புறேன். அதே சமயத்துல திரு இபிஎஸ் அவர்கள் ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாரோடையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். ஒண்ணு ஓபிஎஸ், அவர் கட்சிக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தவர். ரெண்டாவது திரு டிடிவி தினகரன், அவர் வந்து இந்த கட்சியில நான் வேற கட்சின்னு ஆரம்பிச்சார். அப்படி இருக்கிறவங்கள நாம வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இருந்த மிக முக்கியமான தலைவர்கள், அதுவும் குறிப்பாக திருமதி சசிகலா அம்மையார், அவங்களெல்லாம் சேர்த்து தான் நீங்க பயணம் பட்டு நடத்துக்கணும். ஏனென்றால் சசிகலா அம்மையார் வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆசையே கிடையாது. இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஒரே எண்ணப்பாடுல இருக்காங்களே ஒழிய எனக்கு இந்த பதவி வேணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த மாதிரி ஒரு விதமான எண்ணப்பாடு அவங்களுக்கு கிடையாது. ஆகவே அவர்களை வந்து உயர்ந்த நிலையில ஒரு தலைவராக வைத்துக் கொண்டு நீங்க ஜெனரல் செக்ரட்டரியா இருங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த கட்சியை நடத்துங்க. அதே போல நிறைய தலைவர்கள் வெளியில போயிருக்காங்க ஏடிஎம்கேல இருந்து, அவர்களெல்லாம் கூட்டு வச்சுன்னு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் நீங்க கொடுக்கணும். அப்படிலாம் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு பேர் மைனஸ் these two people, அதை எல்லாரையும் நீங்க மறுபடியும் ஒருங்கிணைந்து செயல்பட்டீர்கள் என்றால் அது அந்த கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் நான் நம்புறேன். இப்போ ஸ்ட்ராங்கா இருக்கு, பட் அந்த அளவுக்கு பழைய ஸ்ட்ரென்த் கிடையாது இப்ப. அதனால எல்லாரையும் ஒருங்கிணைந்து செயல்பாடு என்பது ரொம்ப அவசியம். அதை திரு இபிஎஸ் அவர்கள் செய்வார் என்று நான் நம்புகிறேன்.
இரட்டை இலையை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை போயிருக்கு. ஒரு வாரத்துல முடிவை சொல்வதாக தேர்தல் ஆணையம் முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்ப வந்துரும் அது விரைவில். அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அந்த இஷ்யூஸ் எல்லாம்?
இரட்டை இலைக்கு ஏதாவது பிரச்சனை பிஜேபி ஏதாவது தங்க தங்களோட சேர்ந்து வரல அப்படிங்கிறத உருவாகலாம். அவங்கள சாதாரணமா நீங்க எடை போட முடியாது. இன்னைக்கு எல்லாமே அவங்களோட தானே சார் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில இருக்கு, கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டும் அவங்க கையில தான் இருக்கு. அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கு தான் அதுக்கு தான் மத்திய அரசுக்கு தகுந்தாப்புல தான் ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் பெரும்பாலான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்துட்டு ஒன்று ரெண்டு here and there ஏதாவது வித்தியாசமா இருக்கலாம். அதனால இது வந்து நான் பர்சனலாக யாரையும் நான் சொல்லலைன்னா கூட we have every right to make a comment. அதனால ஏதாவது பிரச்சனையை மறுபடியும் உருவாக்கலாம், கட்டாயலைக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடலாம், எங்களோட நீங்க கூட்டணி வைக்கலைன்னா அந்த கட்டடையை முடக்குவோம் அப்படின்னு செய்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். அது அப்படிலாம் செஞ்சாங்கன்னா பிஜேபி இன்னும் நாசமா போயிடும், அவ்வளவுதான். இருக்கிற பத்து ஓட்டு கூட வராது
அப்ப அதிமுகவுல இப்ப எந்த இஷ்யூமே இல்லாம அடுத்த கட்ட தேர்தலை அவங்க சந்திச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உட்கட்சியில மேலும் எந்த ஒரு குழப்பமுமே இல்லாம.
சார். இல்ல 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 நான் சொன்னேன் பாருங்க, இந்த ரெண்டு பேரை தவிர ரெண்டு பேரை விட்டுட்டு மத்த எல்லாரும் இணைத்து செயல்படுவார்கள்
இல்ல, பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல சில பேர் இருக்காங்க, அவங்க பாஜக கூட்டணி வேணும்னு.
சார். அது அது தெரியல எனக்கு. மறுபடியும் திரு இபிஎஸ் அவர்கள் ஒரு ஒரு நேரத்துல நான் கூட்டணி அவங்களோட கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாரு. அதே சமயத்துல கா நேரம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு வேற ஒரு பொடி வச்சு பேசுறாரு. அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரியல. அதனால பிஜேபியோட அவர் கூட்டணி அமைப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் பாக்குறேன். ஏன்னா என்னதான் செய்யறது அப்படின்னு அப்படி செஞ்சாருன்னா இருக்கிற நம்ம அந்த ஓட் பேஸும் குறையும், ஒன்றும் அதனால பலன் கிடைக்காது பி டிஎம் ஏடிஎம்கே. ஏன்னா இன்னும் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு இருக்கத்தான் செய்கின்றது. அதனால நிறைய பேருடைய வெறுப்பை சம்பாதித்து வைத்திருக்கின்ற கட்சியோட மறுபடியும் கூட்டணி அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா அப்ப வந்து உங்களுடைய கிரெடிபிலிட்டியை டோட்டலி லாஸ். இப்போதும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் இல்லைன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார். அதெல்லாம் தூக்கி காற்றோடு காற்றாக கலந்தானமான்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் தூக்கி போட்டு மறுபடியும் கூட்டு சேர்றது என்பது நல்ல பலனை தரும் என்று நான் கருதுகிறேன். ஏடிஎம்கேக்கு அது வந்து சூசைடல் you know attempt என்று தான் நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு, அதிமுகவுக்கு பெரும்பாலும் இந்த கூட்டணிக்கான டிமாண்ட் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். இந்த முறை எல்லா கட்சிகளும் கைவிரிக்கிறாங்க அதிமுக கூட கூட்டணிக்கு போறதுக்கு. இது ஒரு பெரிய டிராபேக்கா இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துக்கு?
சார், யார் வருவாங்க யார் வராங்கன்னு தெரியும் சார். இப்போ நீங்க இன்னும் அப்படிலாம் பேசுறீங்க. Vijay probably may go with A D M K என்று நான் கருதுகிறேன். ஏன்னா சீமான போல நான் நான் அதுக்கு பதில் சொல்றேன் சார், நான் பதில் சொல்றேன் சார்.
சார் அவர் தெளிவுபடுத்திட்டார், விஜய் தெளிவுபடுத்திட்டார்.
விஜய் வந்து சீமான் போல நான் தனியாகவே நின்று என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடியாது சார். ஏனென்றால் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் வேணும்னு என்று நினைப்பார்கள். எல்லா இடத்தையும் நின்னோம், ஆனா ஒரு கன்சிடரபிள் ஓட்டு வாங்கினோம், நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வாங்கினோம், ஆனா எல்லாரும் தோத்து போனாங்க அப்படின்னா அந்த கட்சி கலகலத்து போயிடும். அந்த கட்சிக்கு எதிர்காலம் இருக்காது.
ஆகவே எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு இப்ப தற்காலிகமாக அவர் வந்து நாங்க யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு வந்து ஏன் அப்படி பேசுறாங்க? Because அவருடைய கட்சியில சேர்ந்திருக்கின்றவர்கள்லாம் த- தக்க வைப்பதற்காக. எல்லாருக்கும் இப்ப ஒரு கனவு, இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல நாம் வந்து நிற்க போகணும், நாம் எம்எல்ஏ நீ எம்எல்ஏன்னு ஒவ்வொருத்தரும் ஒரு கனவுலகத்துல மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் தக்க வைப்பதற்காக இவர் இப்படி சொல்லுகின்றார். கடைசி நேரத்துல எலெக்ஷன் நெருங்குகின்ற நேரத்துல இது வந்து மிக பெரிய அளவிற்கு நமக்கு பலன் தராது, ஆகவே கூட்டணி வைத்து செல்வதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் முடிவெடுக்கலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.